இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் Madurai, Pudhukottai, Sivagangai, திண்டுக்கல்,தேனி, Ramanathapuram ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. பூக்கள் சாகுபடி செய்யும் விவசாயிகள் பூத்தோட்டத்தில் அதிக வெப்பத்தினால் ஏற்படும் தாக்கத்தை குறைக்க பயிர் மூடாக்கு செய்வது மிகவும் அவசியமாகும். இதன் காரணமாக வளர்ச்சி பருவம் மற்றும் பூக்கும் பருவங்களில் உள்ள பயிர்களில் இலைப்பேன் மற்றும் அசுவினி தாக்குதல் அதிகமாக வாய்ப்புள்ளது. இதை கண்காணித்து 5% வேப்பங்கொட்டை சாறு தெளிக்க வேண்டும். நிலவும் பருவ சூழ்நிலையின் காரணமாக எள் பயிரில் தத்துப்பூச்சியின் தாக்குதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தாக்கப்பட்ட இலைகள் பழுப்பு நிறமாக மாறிவிடும். மேலும் இலைகளின் நுனி சுருண்டுவிடும். சேதம் அதிகமாகும் நிலையில் தாக்கப்பட்ட இலைகள் காய்ந்து கீழே விழுந்துவிடும். இப்பூச்சியின் தாக்குதலால் பூவிழை நோய் என்ற வைரஸ் நோய் பரவுகிறது. இதனை கட்டுப்படுத்த நோய் தாக்கிய செடிகளை பிடுங்கி அப்புறப்படுத்த வேண்டும் மற்றும் டைமித்தோயேட் 30 EC 200 ml உடன் 200 லிட்டர் தண்ணீர் கலந்து கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும். மருந்து தெளிக்கும் வேலைகளை மழை இல்லாத நாட்களில் மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். பருத்தியில் தண்டு துளைப்பான் தாக்குதலானது பரவலாக தென்படுகின்றது. இவை தண்டு பகுதிகளை தாக்கி சிறிய துளைகளை உண்டாக்குகின்றன. இதனால் இலைகள் உதிர்ந்துவிடும். தாக்கப்பட்ட செடிகள் வாடி காய்ந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 10 மில்லி என்ற அளவில் குளோரான்டினிலிப்ரோல் மருந்தினை கலந்து தெளிக்கலாம்.